Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். Gujarat Titans versus R C B game நடந்து முடிஞ்சிருக்குது. ஆர்சிபி ஒரு பயங்கர ஒரு கன்வின்சிங்கான ஒரு விக்டரிய பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மூலமா டேபிள்ல செவன்த் பிளேஸ்க்கு நகர்ந்திருக்கிறாங்க. இந்த மேட்சை பத்தி நிறைய விஷயங்கள் பேச இருக்குது. யாரோட பேசி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, former state cricketer doctor V V Giri அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மேட்ச் எப்படி சார்?
கன்வின்சிங் விக்டரி கிடையாது இது.
ஆ.
ஆர்சிபி கன்வின்சிங் விக்டரி கிடையாது. ஆஸ் யூஷுவல் ஆர்சிபி ஓப்பனிங் நல்ல பார்ட்னர்ஷிப், அதுக்கப்புறம் சொதப்பினாங்க.
ம். எஸ்.
அப்புறம் தினேஷ் கார்த்திக் வந்து காப்பாற்றினார் அவர்.
ம். ஆமா சார். ஆக்சுவலா நம்ம இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, விராட் Kohli யோட குவிக் ஃபயர் இன்னிங்ஸ். இப்போ twenty seven balls forty two runs. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம் one hundred and thirty one hundred and ஃபார்ட்டில இருக்குது அவரோட ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த டைம் கொஞ்சம் முன்னா போய் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி ரேஞ்சில் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாலு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. ஸோ ஒருவேளை இப்போ அவர் வந்து தன்னோட கேம் ஸ்டைலை மாத்திக்கிறாருன்னு பார்க்கலாம் இந்த கேம் மூலமா.
இல்லை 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 ஆக்சுவலாக வந்து டூப்ளசி தான் பயங்கர Game changer.
ம்.
அவர் வந்து நைன்டி டூ ஃபார் நோ லாஸ்ல அவர் sixty sixty six okay, அதனால வந்து அவர் செம்மாடி அடிச்சிட்டாரு.
Okay. Yes. Sixty four yes. ம். ம்.
ஸோ விராட் Kohli வந்து செகண்ட் ஃபிடல் பண்ணாரு. There was no necessity for Virat Kohli to you know increase strike rate because ஒரு எண்டில் அவர் அடிச்சுட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து அடிக்கலாம்னு ஆரம்பிச்சாக்க அதுக்குள்ள விக்கெட் கிடு கிடு கிடுன்னு அப்போ அதர் எண்டில் விழுந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதனால இவர் வந்து இது அதுக்குள்ள இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வந்து கொஞ்சம் இது பண்ணார்.
எஸ். ம்.
What a catch by Wriddhiman Saha, பா ஃபென்டாஸ்டிக் கேட்ச், Kohli யோட கேட்ச் இது.
யா. ம். எஸ்.
மொத்தத்தில் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து ஆஸ் யூஷுவல் காப்பாற்றிருக்காரு.
எஸ்.
இல்லைனாக்கா வந்து இவங்க வந்து தவிச்சிருப்பாங்க. அது இவங்களோட இன்னொரு லக்கு வந்து ரஷீத் கான் இன்ஜோர்ட்.
ம்.
ரஷீத் கான் வந்து ஒழுங்கா இருந்தாருனாக்கா போலிங் போட்டு அவரும் அழ விட்டுருப்பாரு.
ம். எஸ்.
மொத்தத்தில் வந்து ஆர்சிபி ஆஸ் யூஷுவல் எப்படி ஃபெயிலியர் ஆனாங்களோ அதே மாதிரி தான் ஆனாங்க. ஆனால் இதை பற்றி இந்த மேட்ச் வந்து பற்றி சொல்லணும்னாக்க worst captaincy by Gill,
ம். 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 okay. எதனால சார்?
குஜராத் கேப்டன். எப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட்டு விக்கெட்டில் வந்து பவுன்ஸ் அண்ட் ஸ்பீடு இருக்கு,
ம்.
அதை ரீட் பண்ணவே இல்லை. நான் not only Gill, Gill ஓட கோச் இருக்கார் இல்லையா அந்த இவர் ஆஷிஷ் நேரா ஆர் ஹூவர் it is, அவரும் சரியாக ரீட் பண்ணலை.
ம். நேரா. ம். ம்.
அதனால team selection was wrong.
Okay.
They should have picked Umesh Yadav.
Okay.
Okay, உள்ள உட்காந்துருக்காரு அவர். ஏன்னா இந்த விக்கெட்ல உமேஷ் யாதவ் போட்டு, ஏன்னா நீங்க பாருங்க சிராஜ் அண்டு அந்த ஃபர்ஸ்ட் இவர் கிரீன் போடும்போது என்ன மாதிரி பவுன்ஸ் ஆகி எப்படி ஓடினாங்க எல்லாரும் இந்த பேட்ஸ்மேன் குஜராத் பேட்ஸ்மேன்லாம்.
ம். எஸ். எஸ்.
ஸோ அந்த விக்கெட்டை வந்து ரீட் பண்ண தவறிட்டார். லெவன் செலெக்ஷன் தப்பாக பண்ணிட்டார்.
ம். ஓகே.
அப்போ கூட வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த உமேஷ் யாதவ் கொண்டு வந்துருக்கணும் உள்ள.
ம்.
அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணிருக்காங்க, விஜய் சங்கரை வந்து இம்பாக்ட் பிளேயராக எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ அதில் வந்து ஒரு போலிங் கம்மி ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ இது வந்து பியூர்லி கேப்டன் அண்ட் கோச்சோட மிஸ்டேக்.
ம். ஓகே.
அப்புறம் புவர் செலெக்ஷன், லெவன் செலெக்ஷன்.
ஓகே.
அப்புறம் நியூ பால் வந்து யார் அந்த விக்கெட்ல பவுன்ஸ் அண்ட் ஸ்பீடு இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் மோஹித் சர்மா, மோஹித் சர்மா வந்து ஸ்லோயர் ஒன் போலர்.
ம்.
அவர் வந்து பாஸா போட்டதே கிடையாது. Back of the handle slower one போடுற ஆள் அவர்.
ம்.
அவரை கொண்டு போய் போட்டு சும்மா ரன்னு பறக்குது, அது ஸ்பின்னர் போடுற மாதிரி போட்டுருந்தாரு.
ம். ம்.
அப்புறம் யாரோ சுதார் அப்படின்ட்டு ஒரு ஸ்பின்னரை கொண்டு வந்து பவர் பிளேல போட வச்சாங்க ரெண்டு ஓவர்.
ம்.
அதுவும் பெரிய மிஸ்டேக்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து கேப்டன்சியோட மிஸ்டேக் தான்.
Okay.
Absolutely idiotic captaincy by Gill.
Gill. Okay.
And மொத்தத்தில் வந்து குஜராத் வந்து செத்து போன டீம் மாதிரி ஆடினாங்க. அது வந்து ஒன்றும் லைஃபே இல்லை அவங்க கேமில்.
Okay. ம்.
அண்ட் லெவன் செலெக்ஷன் தப்பு, கேப்டன்சி தப்பு, எல்லாமே தப்பு. அண்ட் பேட்டிங் வந்து எவனும் நின்று ஆடல.
ம். ம்.
பேட்டிங்கே இல்லை பாருங்க. ஷாருக் கான் நம்பர் ஃபோர் வந்து ஸ்ட்ரகிள் பண்றாரு.
எஸ். ம்.
வில்லியம்சன் என்னாச்சு? வில்லியம்சன் எங்க இருக்காரு? அவர் is the best player in the world. அவரு அவரை காணும்.
ம். ஓகே.
இல்லைன்னா ரித்திமான் சாகா, I'm sorry, Matthew வேடுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் நல்ல ஓப்பனிங் பேட், அவரையும் காணும்.
யா. ம்.
மொத்தத்தில் வந்து very poor team selection.
Okay.
இந்த மேட்ச் வந்து குஜராத் வந்து ஃபைட்டே கொடுக்கல.
Okay. And maybe like towards the end நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அ டக்கு டக்குன்னு விக்கெட் விழுந்துருச்சு ஆர்சிபிக்கு. அண்ட் எப்படி
இல்லை, அது வந்து ஆர்சிபி எப்பவுமே பண்ணக்கூடிய இது.
ம்.
நீங்க எப்பவுமே பார்த்துக்கலாம், ஆர்சிபி வந்து ஓப்பனிங் நல்லா பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கட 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 கடன்ட்டு நாலு விக்கெட் விழும்.
ம்.
அதுக்கப்புறம் தினேஷ் கார்த்திக் வந்து காப்பாற்றுற. இதே தான் நடந்திருக்கு,
ஓகே. இதே தான் இன்னைக்கும் நடந்துருச்சு அப்படின்ற மாரி சொல்லலாம். இல்லையா?
இதே தான் இன்னைக்கு நடந்திருக்கு.
ஓகே. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, அ வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இருக்கிற பிளேயர்ஸ் யாருமே ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண மாட்றாங்க. அது என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃப்யூஷன் இருந்துச்சு. இந்த டைம் வேர்ல்டு கப்ல ரிசர்வ்ஸ்ல இருக்கிற சுப்மன் Gill அவரோட performance seven balls two runs அ இத எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம் சார், ஹாரிபிள். பேட்டிங்கே வரல அவருக்கு.
ம்.
சுப்மன் கில்க்கு பேட்டிங் வரல ஒத்துமே. அந்த ஸ்பீட் அண்ட் பவுன்ஸ் இருக்கும்போது விளையாட தெரில. ஈவன் இவர் கூட ஸ்ட்ரகிள் பண்ணார், நம்ம ரித்திமான் சாஹா, அவருக்கு விளையாட வரல.
ஓகே. ம்.
அண்ட் சுதா சாய் சுதர்ஷனும் ஸ்ட்ரகிள், அடுக்கி போய் அவுட் ஆயிட்டாரு.
ம்.
அப்புறம் கடைசியில் மில்லர் ஒருத்தன் தான் நல்லா விளையாடினார். டேவிட் மில்லர் ஒருத்தர் தான் இந்த விக்கெட் நல்லா ஆடினார்.
எஸ். ம். ஓகே.
மற்றபடி மற்றதெல்லாம் தண்டம். அதாவது அதான் சைடு ஏதோ பார்த்தாலும் ரொம்ப வீக்காக இருக்குது. They should have had இது வில்லியம்சன் ஆர் மேத்யூ வேடு யாராவது விளையாடுருக்கும் அந்த மாதிரி.
ம். ஓகே. அவங்க இருந்திருந்தா மேபி லைக்
ஏன்னா இந்த சைடை வச்சு ஷாருக் கான் கூட அடிச்சார் வெளியே, பட் நிறையா ஹெல்மெட்லாம் அடி வாங்கிட்டு ஸ்லிப் மேலே தலைக்கு மேலே அப்படிலாம் போட்டு நிறைய ஒரு ஒரு பேட்சி இன்னிங்ஸ் தான் Shahrukh Khan, not authoritative innings கிடையாது.
ம். ஓகே. Okay sir. ஆக்சுவலா இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆர்சிபி வந்து இப்போ இருந்த இந்த ஒரு மேட்ச நம்ம பார்த்தோம். ஆர்சிபி ஜிடி மேட்ச பார்த்துட்டோம் அப்படின்னா, லோ ஸ்கோரிங் கேமா இருக்குது. ஏன்னா one one forty one fifty அந்த ரேஞ்ச்ல தான் இருக்குது. ஆ சீசனோட ஸ்டார்ட்டிங்ல வந்து டூ ஃபிஃப்டிலாம் ரொம்ப ஈஸியா போயிட்டு இருந்தாங்க. இப்போ மேபி லைக் பிட்ச் எல்லாமே மாத்திட்டு இருக்காங்களா ஒருவேள பிசிசிஐ?
இல்லை இல்லை மாற்றலாம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் மாற்றலை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
இது என்னன்னாக்கா அந்த ப்ரெஷர் ஆன் the teams அப்படிதான்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத் வந்து இப்போ விக்கெட்டில் வந்து கொஞ்சம் பவுன்ஸ் அந்த இது இருக்குது, ஸ்பீடு இருக்குன்னாக்கா அவங்களுக்கு விளையாடவே வரல கம்ப்ளீட்டாக, அவங்க சைடு வேற இல்லை அந்த விளையாடுறதுக்கு.
ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ இது வந்து ஆர்சிபிக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் போலிங் எடுத்தாருன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ம். நோ.
ஆர்சிபி அதான் பண்ணாங்க, கரெக்ட்.
ம்.
ஸோ அதனால வந்து பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ குஜராத் வந்து அப்படியே சரண்டர் ஆயிட்டாங்க பேட்டிங்கில்.
Okay, okay. Okay sir.
அதுக்கப்புறம் கடைசியில் மில்லர் கொஞ்சம் அடிச்சாரு, பட் இருந்தாலும் போதில்ல, one forty five is nothing.
ம். ம். ஓகே. அந்த
And இவங்க ஈஸியாக இவங்க வந்து இன்னும் டூப்ளஸியோட ஐடியா என்னன்னாக்கா எட்டு ஓவர் ஒம்பது ஓவரில் முடிச்சுட்டு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் முன்னாடி போடலாம்னு நினச்சாரு.
ம்.
ஐ மீன் Net run ரேட்டில்.
ம். run ரேட்ல. யா.
அது என்னடானா கடைசியில் ஒரு அஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட் போயிட்டு
S.
ninety two for no loss and one seventeen for five நினைக்கிறேன்.
ம். ஃபைவ் எஸ் ஆமா சார். அவ்வளோதான் கொஞ்சம் குயிக்காவே விக்கெட் லூஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா, பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து ஆர்சிபி இப்போ செவன்த் பொசிஷன் முன்னாடி போயிட்டாங்க. லைக் அந்த அ நெட் ரன் ரேட் மூலமா. பட் ஸ்டில் அந்த டாப் சிக்ஸ்ல உள்ளவங்க வந்து டிசைடட் தான். அந்த கீழ உள்ள மத்த அந்த மூணு டீம்ஸும் அவுட் அப்படின்ற மாரி நம்ம எடுத்துக்கலாம்ல சார்?
ஆமாம் ஆமாம் அப்படிதான் தோணுது.
ம்.
இது வந்து இந்த மாதிரி ஒரு ஈஸி டீம் வந்து விக்டரி வந்து கிடைக்காது ஆர்சிபிக்கு இனிமே.
ம். ஓகே.
இது வந்து ஜிடி வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக ஆடினாங்க.
ம்.
Very very bad performance by G T. அதனால ஆர்சிபிக்கு வந்து ஈஸி விக்டரி ஆச்சு.
ஓகே.
இதே மாதிரி ஈஸி விக்டரி கிடைக்காது. பட் இவங்க வந்து நல்ல சைடு வச்சிருக்காங்க.
ம்.
இந்த மேக்ஸ்வெல்லாம் என்னைக்கு அடிக்க போறாரு சார்?
ம். ம்.
அவர் இந்த வருஷம் கிரீனும் ஃபெயிலியர், டோட்டல் ஃபெயிலியர்.
ம்.
அண்ட் பட்டிடார் ஒரு ரெண்டு மேட்ச் அடிக்கிற ரெண்டு மேட்ச் ஃபெயில் ஆயிடுறாரு.
எஸ்.
ஸோ அதனால not இது ஸ்டாண்டர்ட் பேட்டிங் இல்லை, அந்த பில்டர் கிடையாது.
ஓகே.
ஒரு கேஎல் ராகுல் மாதிரியோ இல்லைனாக்க ஒரு அந்த பில்டர் கிடையாது டீம்ல.
ம். ஓகே.
எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க.
ம். Okay sir.
because Kohli வந்து ஒரு எல்லா மேட்சும் அடிச்சு விளையாடுறாரு.
ம்.
பட் இருந்தாலும் வந்து மற்றவங்கெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
Okay sir. Maybe like இந்த ஒரு கேம் வந்து இதுக்கப்புறம் ஆர்சிபிக்கு இருக்கிற அடுத்த மூணு மேட்சஸோட அப்ரோச் டோட்டலா மாத்தும் அப்படின்ற மாரி பார்க்கலாமா சார் ஆர்சிபிக்கு?
இல்லை சார், ஆர்சிபி வந்து பாசிட்டிவாக விளையாட வின் பண்ணுறதுக்கு விளாடணும் சார்.
ஓகே.
அது வந்து எப்படின்னாக்கா இந்த மாதிரி ஓப்பனிங் அட்டாக்கிங்கில் இருக்கணும். இப்போ பாருங்க, நீங்கள் வந்து பவர் பிளேலேருந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது ரன் வந்தது.
எஸ்.
அந்த மாதிரி அட்டாக்கிங் ஆடணும். ஓகே, அது டியூப்ளஸிக்கு மாட்டிச்சுன்னா நல்லா ஆடுவார், அது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை.
ம். ம். ம்.
And but again number three four five any time fail ஆகிறாங்க.
ஓகே.
மறுபடியும் தினேஷ் கார்த்திக் செவன் சிக்ஸ் செவனில் வந்து காப்பாற்றுறாரு.
ஓகே. இந்த ஒரு விஷயத்துல மாத்தலாம் கஷ்டம்.
அந்த அந்த இது வந்து இவ்வளோ இவ்வளோ நல்ல சைடை வச்சுட்டு இந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகக்கூடாது.
ம். Okay sir. So what ம்.
and போலிங்கில் வந்து சாரி சார் இதை முடிச்சுடுறேன்.
ஆ.
போலிங்கில் வந்து இந்த விக்கெட் வந்து மறுபடியும் கிடைக்காது. இந்த மாதிரி விக்கெட் ஸ்பீட் அண்ட் பவுன்ஸ்.
ஓகே. ம். ம்.
அது இந்த க்ரீன் க்ரீன் பேச்சஸ் நிறைய இருந்தது விக்கெட்டில். நான் பார்க்கும்போதே பார்த்தேன்.
ம். ம்.
ஷார்ட் பிச்சில் க்ரீன் இருந்தது, குட் லெங்க்ல க்ரீன் இருந்தது.
ம்.
ஸோ அப்போவே நான் நினச்சேன் மார்னிங்கே, I mean before the start of the match நினச்சேன், என்னடா அது இப்படி இருக்கே விக்கெட்.
Okay. ஓகே. ம்.
அதுக்கேற்ற மாதிரி இவங்க சிராஜ் அண்டு கிரீன், சிராஜ் அந்த தயால் செம்மையாக போட்டாங்க, செம்மையாக போலிங் போட்டாங்க.
எஸ் யா. ம்.
அதுவும் தயால்லாம் ஹை ஆர்ம் ஆக்ஷனில் கரெக்டாக கொண்டு வந்து அந்த ஸ்டம்பில் போடுறாரு, சக்குன்னு பால் எகுறுது.
ம். யா. ம். ம். ஓகே.
அதே மாதிரி Green also very tall bowler, அவரும் வந்து ஹை ஆர்ம் ஆக்ஷனில் வந்து பால் வந்து சீமிங்.
ம். ம்.
பட் ஆனால் இவங்க வந்து they started with Mohit Sharma who is a slower one bowler.
Okay.
அவரெல்லாம் நியூ பால் கொடுக்கவே கூடாது.
ம்.
உமேஷ் யாதவ் விளையாண்டுருக்கலாம், ஏன்னா அவர் கொஞ்சம் அட்டாக் பண்ணுவார். அது அதை விளையாடாம கெடுத்துட்டாங்க.
ம். <chuckles> Okay.
Bad team selection, eleven selection.
Okay sir. And one last thing, uh is this the end of the road for Gujarat Titans?
Sorry
இதுதான் லைக் குஜராத் டைட்டன்ஸோட எண்ட் ஆஃப் the road அப்படின்ற மாரி சொல்லலாமா? இதோட அவங்களோட season.
sir, Gujarat Titans வந்து இந்த டீமே இல்லை சார். அது they are not playing even Williamson also.
ம். Okay.
So எனக்கு புரியல, அது வில்லியம்சன் தான் பெஸ்ட் பேட்ஸ்மேன் அவங்க டீமில்.
ஓகே.
அவனும் டேவிட் மில்லர் ரெண்டு பேர் தான்.
ம்.
வில்லியம்சனை விளாடாம விளாடாம இருக்காங்க. அண்ட் ஆல்சோ is Williamson வந்து is a very good captain. இந்த மாதிரிலாம் மட்டமாக பண்ண மாட்டார், Gill மாதிரி மட்டமாக பண்ண மாட்டார்.
ஓகே.
இவங்க மொத்தத்தில் கேப்டன்சி சூஸ் பண்ணதே தப்பு.
ம்.
இது பாம்பே மாதிரி ஆயிடுச்சு, மும்பை இந்தியன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு இவங்களும்.
ஓகே.
கேப்டன்சினால அவங்க வந்து டீம் வந்து கொலாப்ஸ் ஆகுது. So இவங்க மும்பை இந்தியன்ஸும் சேர்ந்து கடைசி நைன் அண்ட் டெனுக்கு போடுவாங்க போல.
okay. எஸ் எஸ் இப்போ இப்போதைக்கு அப்படிதான் இருக்குது sir. Okay sir.
ஆமாம்,
Okay. Okay. Thank you thank you so much sir. Thank you.
thank you.
Thank you.